முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவின் உருவ பேனரை எரித்து குடியாத்தம் நகரில் முன்னாள் ராணுவ வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய ராணுவத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் பேரணி நடைபெற்றது. இதனை விமர்சித்து பேட்டியளித்த செல்லூர் ராஜு, இரண்டு நாட்கள் தூங்காமல் கண்விழித்து ராணுவ நடவடிக்கைகளை கண்காணித்த பிரதமர் மோடிக்குதான் திமுகவினர் நன்றி கூற வேண்டும், இந்திய ராணுவத்திற்கு அல்ல என்று கூறினார். ராணுவ வீரர்கள் எல்லையில் போய் சண்டையா போட்டார்கள் என்றும் போருக்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் கருவிகளையும் மத்திய அரசுதான் வாங்கி கொடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். செல்லூர் ராஜுவின் இந்த பேச்சு சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் முன்னாள் படை வீரர்கள் செல்லூர் ராஜுவின் உருவப்படத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து செருப்பால் அடித்தும் எரித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செல்லூர் ராஜு பகிரங்கமாக மன்னிப்பு கோரும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
இந்த கன்னட ஆர்ப்பாட்டத்தில் செல்லூர் ராஜு அவர்கள் பகிரங்கமாக இந்தியாவினுடைய அரசாங்கத்தையும் முன்னாள் ராணுவ வீரர்களிடமும் மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டம் ஓயாது. இப்படிப்பட்ட வார்த்தையை மக்களும் சரி, ஒரு அரசியல்வாதியும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வார்த்தை வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடாது என்பதற்காக நாங்கள் முன்னாள் படை வீரர்களாகிய நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.